உணர்வோடு அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் சுய அழைத்திருக்கின்றோம். நன்றி. தொடர்ந்தும் எங்களுடைய இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய தேசிய கீதமானது இசைக்கப்பட்டு தாய் திருநாட்டினுடைய தேசிய கீதம் இசைக்கப்படுகின்ற நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு அன்பாக அழைத்திருக்கின்றோம்.
நன்றி, நன்றி. அடுத்த நிகழ்வாக இந்த நிகழ்விலே வரவேற்பு நடனம் உங்களுக்காக வழங்கப்பட இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான விருது வழங்கல் நிகழ்வானது கல்வி பொதுத்தர சாதாரணதர பரீட்சை, கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சைகளிலே சிறப்பு தேர்ச்சிகளை பெற்றவர்களை கௌரவிக்க வேண்டும் என்ற அந்த உணர்வோடு எங்களுடைய மன்னார் மண்ணினுடைய மைந்தன், நாம் எல்லாம் பெருமைப்படக்கூடிய எமது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவருடைய சிந்தனையில் உருவான Award of Excellence two thousand twenty five இந்த விருது வழங்கல் நடனத்தை வழங்குவதற்காக இங்கே எமது மாணவிகள் தயாராக இருக்கிறார்கள். அந்த
தாம் தீ ஜொடு தகதீம் தீம் தத்தே. தாம் தீ ஜொடு தகதீம் தத்தே தத்தீம் தத்தகதீம் தச்சொடு தீம் தத்தாம் தகிட தகதாம் ஜொடு தகதீம் தச்சொடு தீம் தத்தீம் தத்தீம் தகதீம் தத்தீம் தகதீம் தச்சொடு தீம் தகதீம்.